மரம் எங்களுக்கெல்லாம் மரம் வளர்க்குறதுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ண இந்த நகராட்சியில் இருந்த எஸ் எஸ் குமார் அவர்கள் தான். அவங்களோட சேர்ந்து நாங்கள் எக்ஸ்னோர் அமைப்பில் நிறைய மரங்கள் நட்டோம். இன்றைக்கி வந்து கிரீன் நீடா அமைப்பு மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னோடியாக இருந்த எஸ் எஸ் குமார் அவர்கள்.
அன்பிற்கினிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஆன்மீக பெரியவர்களே, இளைஞர்களே, கிரீன் நீடா அமைப்பினுடைய அனைத்து நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு, தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களோடு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பூமி பந்தானது பசுமை நிறைந்ததாக இருந்தால்தான் இந்த பூமி பந்திலே மனிதர்கள் மற்ற உயிரினங்கள் வாழ முடியும் என்கின்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு பாரத நாடு முழுவதும் மரம் வளர்ப்பை பற்றி தற்காலத்திலே, அந்த காலத்திலே திருக்கோயில்களில் உழவார பணிகளெல்லாம் சிறப்பாக நடைபெற்றது, நந்தவனங்களெல்லாம் பராமரிக்கப்பட்டது. இடையிலே அந்த பராமரிப்பு நின்று எனது வயதிற்கு தெரிந்து இந்த பெருமாள் கோயிலுடைய நந்தவனம் கடந்த முப்பது ஆண்டுகளாக பராமரிப்பு இல்லாமல் பாழடைந்த நிலையில் இருக்கின்றது. இந்த ஆலயத்திற்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருக்குடமுழக்கு திருப்பணி நடந்து கும்பாபிஷேகம் நடந்ததே தவிர நந்தவனத்தை யாரும் திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் இந்த நந்தவனத்தை கிரீன் நீடா திரும்பி பார்க்க வேண்டும் என்று அருள்மிகு சந்தான ராமசாமி அருள் பாலித்து இருக்கின்றார். ஆனால்தான் அன்பு தம்பி நண்பர் ராஜவேல் அவர்கள் மனதிலே கிரீன் நீடா இந்த இந்த நந்தவனம் அமைக்க வேண்டும் என்கின்ற மனதிலே பதிந்ததால் இன்றைக்கு இந்த ஆலயத்திற்கு சந்தான ராமசாமிக்கு தேவையான புஷ்பங்கள், இது ஏதோ மரம் வளர்த்தோம் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வளர்ந்தது என்பதல்ல, சில ஆண்டுகளிலே புஷ்பங்களாக வளர்ந்து அருள்மிகு சந்தான ராமசாமிக்கும் சீதா லட்சுமண ஆஞ்சநேய சுவாமிகளுக்கும் இது தினசரி அர்ச்சகர்களால் இது சூட்டக்கூட ஒரு நிலை உருவாகும். மிகப்பெரிய ஒரு புண்ணியம். இதில் பங்கேற்ற அத்தனை பேருக்கும் இந்த நீடாமங்கலத்திலேயே ஒரு சக்தி வாய்ந்த தெய்வங்கள் இரண்டு, அதில் சந்தான ராமசாமி ஒன்று, அருள்மிகு மகாமாரியம்மன் ஒன்று. இந்த வேண்டுதலை யாராக இருந்தாலும் வேண்டிக் கொண்டால் அது நடை நடைபெறும். அந்த வகையிலே இந்த நந்தவனம் என்பது பூத்து குலுங்க வேண்டும். இன்றைக்கு நாட்டிலே மரக்கன்றுகள் நட வேண்டும் என்று நமக்கு சொன்னவர் மறைந்த மாமேதை அப்துல் கலாம் அவர்கள். இயற்கையை பாதுகாக்க வேண்டும், மரக்கன்றுகள் நட வேண்டும் என்பதை நமக்கு சொல்லி காட்டி மறைந்து இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது முன்னாள் என்னாலும் நமது மனதில் நிற்கக்கூடிய டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை இந்த நல்ல நாளிலே நாம் போற்றுவோம். அது அவர்கள் வழியிலே நாம் இயற்கையை பாதுகாக்க நிறைய மரக்கன்றுகளை நடுவோம் என்று சொல்லி நண்பர் ராஜவேலு, கந்தசாமி, ராஜா மற்றும் ஜானகிராமன் போன்ற அத்தனை செந்தில் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மனதார இந்த நீடாமங்கலம் நகர மக்கள் சார்பாக, நகர சான்றோர்கள் சார்பாக பாராட்டி வர வாழ்த்துகின்றோம். அதுபோன்று இந்த ஆலயத்தினுடைய நிர்வாக அதிகாரி அவர்கள், ஆலயத்தினுடைய ஆய்வாளர் அவர்கள், அதுபோன்று ஆலயத்தினுடைய அர்ச்சகர் பட்டாச்சாரியார் நாராயணன் அவர்கள் மற்றும் ஆலய ஊழியர்கள் அத்தனை பேரையும் மனதார பாராட்டி வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.